மீனே மீனே, இந்த பாருங்க நம்முடைய மீனம்மா. இவங்க வந்து நல்ல மீனெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. பாருங்க வியூவர்ஸ், இந்த பாருங்க, நீ எல்லாம் எடுத்து வை, ஒன்று ஒன்று எடுத்து வைக்கா. பாருங்க, மீனெல்லாம் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. என்னெல்லாம் மீன் இருக்குது பாருங்க. நம்முடைய அருமாத்தபுரத்தில் இப்படி ஒரு நல்ல மீன் கடை இருக்குது பாருங்க. இந்த மீனம்மா கிளம்பியாச்சு மீன் விற்கிறதுக்கு. பை சொல்லிட்டு கிளம்பு, ஓடு. நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் தெரியுமா? பாவம் அந்த அக்கா என்ன வந்து காலையிலே சொல்லிச்சு, என்னுடைய வீடியோவை நீ போடு, எனக்கு வந்து என்னுடைய மீன் வியாபாரம் நல்லதாக டெவலப் ஆகும்ல, அதனால் நீ எனக்கு வந்து போடு அப்படின்னாங்க. அந்த ஒரு என்னை நம்பி ஒருத்தங்க வந்து ஒரு இது சொன்னாங்க. அப்போ நம்ம அந்த வேலையை செய்யணும்ல, அதுக்காக தான் போடுறேன். நீங்கள் எதுவும் கோவிச்சுக்காதீங்க, சரியா? காலையில் சொன்னது, காலையில் எடுத்தது, நான் இப்போ தான் போடுறேன். நீங்கள் எல்லோரும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க வந்து பாண்டிச்சேரி வந்து அருமாத்தபுரம்னு சொல்கிற இடத்துல அவங்க வந்து மீன் விற்கிறாங்க. எல்லோரும் வந்து அவங்கக்கிட்ட மீன் வாங்குங்க. ரொம்ப கம்மி விலையில தராங்க. அவங்க சொந்தமாக போட்டு வச்சு பிடிச்சிட்டு வராங்க. அந்த மீன் ஃப்ரெஷ் மீன் கொண்டு வருவாங்க, சரியா? ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நான் இனிமேல் அவங்களுடைய வீடியோ போடுறேன். இன்றைக்கி நான் இப்போ போட்டதுக்கு காரணம் வந்து, என்னை வந்து காலையிலே அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, என்ன வீடியோ பிடிச்சி போடு அப்படின்னாங்க. அதனால தான், வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா?